உங்களையும் என்னையும் அவர் ரட்சித்தது ஒரு நோக்கத்தோடு ரட்சித்திருக்கிறார். நம்மேல நம்பிக்கை வைத்து அவர் நம்மை ரட்சித்திருக்கிறார். இன்றைக்கு சில கிருபைகள் நம்மேல இருக்கிறது என்றால் அவர் நம்மேல வைத்த நம்பிக்கையினாலேயே அந்த கிருபைகள் நம்மேல இருக்கிறது. சில தாலந்துகளை நம்மேல வைத்திருக்கிறார் என்றால் நம்மை அவர் நம்புகிறதுனால தான் அந்த தாலந்துகளை நமக்கு கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு நம்மை கேட்டு பார்ப்போம், நான் கர்த்தருக்கு அஹ், நம்பிக்கைக்குரிய ஒரு மகனாக மகளாக நான் இருக்கிறேனா? என்னை நம்பி என்னிடத்திலே சில கிருபைகளை தந்திருக்கிறார். என்னை நம்பி என்னிடத்திலே சில தாலந்துகளை தந்திருக்கிறார். என்னை நம்பி என்னிடத்திலே சில பொறுப்புகளை தந்திருக்கிறார். என்னை நம்பி ஆமென் அவருடைய ஞானத்தை எனக்கு கொடுத்திருக்கிறார், அறிவை கொடுத்திருக்கிறார். என்னை நம்பி அவர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார், என்னை அவர் உயர்த்தி இருக்கிறார். இன்றைக்கு அவருடைய நம்பிக்கைக்குரிய பாத்திரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? நம்பிக்கைக்குரிய பாத்திரமாக கேளுங்களேன், உங்களை பார்த்தே நீங்க கேளுங்களேன்.